அன்பிற்கினிய மாதா தொலைக்காட்சி சுவைஞர்களே, கலைஞர்களே, அமிழ்தமிழ் நிகழ்ச்சியில் இணைந்திருக்கும் தமிழ் மணக்கும் அன்பு நெஞ்சங்களே, வணக்கம். இன்று நாம் சுவைக்கவிருக்கும் தமிழ் அமிழ்து வேல் வேல். குறள் எண் 775. விழித்த கண் வேல் கொண்டெறிய அழித்திமைப்பின் ஓட்டன்றோ வன்கணவர்க்கு. பொருள் என்ன? கண்களை அகல விரித்து கொண்டு போர்க்களத்திலே நிற்கின்ற ஒருவர், அந்த நேரத்திலே ஒரு அம்பு வருகிறது என்றால் அந்த அம்பை பார்த்தும் கண் இமைத்து விடக்கூடாது. அப்படி ஒருவேளை ஒரு வீரர் இமைத்து விட்டால் அது அந்த வீரருக்கு ஓட்டன்றோ. ஓட்டென்றால் அது ஒரு பழி, பழி என்றோ. ஆங்கிலத்தில் ஓட் என்பது அது வாக்கு அல்லது ஒப்போலை என்கின்ற ஒரு பொருளில் இருக்கிறது. இங்கே தமிழில் இருக்கின்ற அந்த ஓட்டு என்றால் அது பழி என்பதாக இருக்கிறது. ஆக இங்கே நாம் எடுத்திருக்கின்ற அந்த சொல் வேல். வேல் வந்தாலும் கூட கண் இமைக்கக்கூடாது, அதுதான் வீரருக்கு அழகு. வேல் என்றால் என்ன? அது ஒரு கருவி, அது ஒரு ஆயுதம். ஆக வில், வாள், வேல் என்கின்ற இந்த ஆயுதங்களெல்லாம் இருக்கின்றன. போர்க்களத்தில் பயன்படுத்தப்படுகின்ற அந்த ஆயுதங்கள். நாம் ஆயுதம் என்று சொல்வதில்லை, ஆயுதம் என்று சொல்ல வேண்டும் என்பதாக நாம் இங்கு பார்க்கின்றோம். ஆக இந்த கருவிகள் ஒருவரை அவர் கண் இமைக்காமல் இருக்கின்ற நேரத்திலே வீரர் என்பதை பறைசாற்றுவதாக இங்கு நாம் பார்க்கின்றோம். இந்த வேல், அதிலிருந்து சில தமிழ் பெயர்களெல்லாம் இடப்பட்டிருக்கின்றன. வேல்விழியாள், ஆக வேலை போன்று விழி உடையவள். ஒருவேளை ஆண் மகன் பிறந்தால் வேல் விழியன் என்று கூட வைக்கலாமே. அதோடு வெல்விழி, வெல்விழி என்றால் சவால். ஆக சவால் என்பது ஒரு உருது சொல். ஆக இந்த வெல்விழி, வெல்விழியாள், வெல்விழியன் என்றும் நாம் பெயர் சூட்டலாம். ஆக இந்த வகையில் இந்த வேல், வேல் என்கின்ற அந்த கருவி, இந்த வேலுக்கு இன்னொரு பொருளும் உண்டு. நாம் பார்க்கிறோம். ஆளும் வேலும் பல்லுக்கு உறுதி, நாலும் இரண்டும் நாலும் சொல்லுக்கு உறுதி. பொருள் என்ன? அதான் இரண்டு என்பது திருக்குறள், நாலு என்பது நாலடியார். இந்த இரண்டுமே நம் சொற்களுக்கு உறுதி. எப்படி? ஆல், வேல், ஆலப்போல் வேலைப்போல் ஆலம் விழுது போல் என்று ஒரு பாட்டு வரும் தெரியுமா? பொருள் என்ன? பல் விளக்குறதுக்கு இந்த ஆலம், அந்த அந்த விழுதியில் இருக்கின்ற அந்த ஒரு சிறு குச்சியும் அதோடு வேம்பு அதிலிருந்து இருக்கிற அந்த குச்சியும் பல்லுக்கு நல்ல உறுதி என்பதாக அது இருக்கும். ஆக வேல் என்பது அது இந்த வேப்ப மரம் என்பதையும் சுட்டி காட்டுவதாக நாம் பார்க்கிறோம். நான் செட்டிவிளை என்கிற ஒரு பங்கிலே இருந்தேன். அங்கே நாங்கள் அன்பியம் தொடங்கினோம் ஒரு 22 ஆண்டுகளுக்கு முன்னால். அப்பொழுது அந்த அன்பியங்களுக்கு சூட்டப்பட்ட பெயர்கள் என்ன தெரியுமா? மரங்களின் பெயர் என்னென்னதெல்லாம்? ஆலம், வேம்பு, மா, பலா, வாழை, நாவல், தென்னை, பனை என்கின்ற இந்த மரங்கள் அவை இன்னும் இருக்கின்றன. எனவே அதை குறித்து நான் பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அந்த வகையிலே இந்த வேல் என்பது அது ஒரு கருவியாகவும் இருக்கிறது. அதோடு வேம்பு, வேப்ப மரம் என்பதை சுட்டுவதாகவும் அது அமைந்திருக்கிறது. அந்த வகையில் தான் அந்த அன்பியங்களுக்கெல்லாம் இந்த பெயர் சூட்டப்பட்ட பிறகு அங்கே நாங்கள் ஒரு பாட்டை அன்பிய பாடல் என்று வைப்போம். அது ஒரு புண்ணியவாளன், ஒரு தந்தை, திருச்சி மறைமாவட்டம் நினைக்கிறார், அவர் இந்த பாட்டை உருவாக்கியிருக்கிறார். அதை நாங்கள் அன்பியத்துக்கே வைத்து விட்டோம். ஓர் ஆலமரம் போல எங்கள் அன்னை மரித்தாயே, பிறர் வாழ நிழலாகும் வரம் தருவாயே. ஒரு வேப்ப மரம் போல எங்கள் அன்னை மரித்தாயே, மருந்தாகி வாழ்வழிக்கும் அருள் தருவாயே. அப்படி போகும் பார்த்துக்கிடுங்க. நன்று. எனவே இந்த வகையில் இந்த வேல் என்கின்ற அந்த சொல்லை நாம் அடிக்கடி பயன்படுத்தலாம். நம்முடைய விழி, அதே நேரத்தில் வேப்ப மரம் என்கின்ற வகைகளெல்லாம் பயன்படுத்துவதற்கு முயற்சி மேற்கொள்ளும். இவற்றையெல்லாம் தழுவி இப்பொழுது நாம் ஒரு முழக்கத்தை முழங்கலாமா? வேலை கண்டும் அச்சம் கொண்டு கண்மூட வேண்டாமே, வேலை செய்து அறத்தோடு பொருளீட்டி பகிர்வோமே. நன்று. இந்த முழக்கத்தை நாம் வாழ்வாக்குவோம். இந்த வேலை, வேலை என்பது அது வேல் என்கிற கருவி, வேம்பு, அதை போன்று வேலை என்பது நாம் செய்கிற ஒரு வேலை. எனவேதான் நகைச்சுவை ஒன்று இருக்கும், அது விவேக் என்று நினைக்கிறேன். முருகா எனக்கு வேலை கொடு என்ற உடனே அவர் முருகர் உடனே ஒரு வேலை எடுத்து கொடுத்தார், வேல். ஆக இக்கு போட்டக்கூடாது, இக்கு போடாமல் இருந்தால்தான் வேலை கொடு, அந்த எனக்கு ஒரு வேலைதா என்பதாக இருக்கும். நன்று. இந்த செய்திகளையெல்லாம் உள்ளடக்கி நாம் தொடர்ந்து இந்த அமிழ் தமிழ் இணைவோம். இறைவனுக்கு திருவுளமானால் நாளை அமிழ் தமிழ் நிகழ்ச்சியில் இணைவோம். நன்றி, வணக்கம்.